நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில், என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில், மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி, மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மகிழ்வித்த மகிபனையே, மகிழ்வித்த மகிபனையே, பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிற எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசுவீராக. ஆசீர்வதிங்க, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் உன்னத பாட்டின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் அதில் ரெண்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன்னத பாட்டு முதலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக, உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கலும் இன்பமானது. எனக்கு அருமையானவர்களே, உன்னத பாட்டின் அந்த பாடல் துவங்கும் போதே முதல் வரியிலே அவர் சொல்லுகிறார், அவர் வாயின் முத்தங்களினால் என்னை முத்தமிடுவாராக. இந்த முத்தமிடுதல், முத்தம் என்பது வேதாகமத்தில் மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய சத்தியமாய் அது காணப்படுகிறது. ஆகவே அதை குறித்து தான் இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். முத்தங்கள் பல இடங்களிலே பைபிளில் வெவ்வேறு காரணங்களுக்காய் கொடுக்கப்பட்டது. ஆகவே இந்த முத்தங்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது ஏனென்றால், பவுல் அப்போஸ்தலன் இதை குறித்து புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு எழுதும்போது பரிசுத்த முத்தத்தோடு ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள் என்று சொன்னாரே, அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? அநேகர் அந்த கேள்வியை நாங்கள் இந்த யூத் மீட்டிங் போகும் பொழுதெல்லாம் இன்ட்ராக்ஷன் வைக்கும் பொழுது வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள்.
பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் என்று சபை மக்களுக்கு பவுல் எழுதுகிறாரே என்றால் ஒருவரை ஒருவர் முத்தமிடுவது தவறா? அதில் என்ன பிரச்சனை? ஏன் பவுல் அப்போஸ்தலன் அப்படி எழுதியிருக்கிறார் என்றெல்லாம் கேட்பார்கள். ஸோ இந்த கேள்விகள் இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கும் கூட ஒரு வேளை இருக்கலாம். நாம் யாவருமே பயபக்தியோடு இந்த முத்தத்தை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். முதலாவது ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எவனாயிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்பொழுது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். அப்சலோம், தாவீது ராஜாவுடைய மகன் அப்சலோம். இந்த அப்சலோம் என்ன செய்கிறார்? தன்னுடைய தகப்பனார் இருக்கிற அரண்மனைக்கு வெளியே வந்து நின்று கொள்ளுகிறார். நின்று கொண்டு ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜா அரண்மனைக்கு போவார்கள். தங்களுடைய பிரச்சனைகள், சிவில் வழக்காக இருக்கலாம், கிரிமினல் வழக்காக இருக்கலாம், எதுனாலும் அன்றைக்கி ராஜா தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. ஆகவே ராஜாவிடத்தில் பிராது பண்ணுவதற்காக அநேகர் தினசரி அந்த அரண்மனைக்கு வருவார்கள். அப்படி வருகிறவர்களை பார்த்து மூன்றாவது வசனம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நீதியுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். பின்னும் அப்சலோம், வழக்கு வியாஜ்யம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்தில் நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான். இந்த அப்சலோம் வஞ்சகமாய் ஒரு திட்டம் தீட்டுகிறான். உலக அரசியலிலிருந்து உள்ளூர் அரசியல் வரை நீங்கள் வேதாகமத்தை கவனமாய் படித்தால் இதில் அனைத்து அரசியலும் இருக்கிறது. உள்ளே தாவீது ராஜா இருக்கிறார், அவரை தேடிதான் மக்கள் வருவார்கள். இவன் அரண்மனை வாசல் தெருவிலே அந்த தெருவிலே நின்று கொண்டு வருகிறவர்களை எல்லாம் கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை என்று இவன் விசாரிக்கிறான். வருகிறவர்கள் ராஜாவுடைய மகன்தானே என்று அவனிடத்தில் தங்களுடைய பிரச்சனையை சொல்லும் பொழுது அதற்கு மறுமொழியாய் அவர் சொன்னது தான் இங்கே மூணாவது வசனம் நாலாவது வசனம். அவர் சொல்கிறாரு, அப்சலோம், உன் வழக்கு ரொம்ப நியாயமாக இருக்குப்பா, நீ தான் கரெக்டு, ஆனால் உள்ளே போனீன்னா உனக்கு நியாயம் கிடைக்குமா என்னன்னு தெரியாது, ஏன்னா அங்கே உனக்கு நியாயம் செய்கிற மாதிரி எங்கள் ராஜாட்ட ஒரு ஆளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜனங்களுடைய மனதை மெதுவாக தன் பக்கமாய் திருப்புகிறான். ஒரு விதமான வஞ்சக அரசியல் அப்சலோமிட்டத்தில் இருந்தது. வருகிறவர்கள்ட்ட எல்லாம் சொன்னான், என்னைய நியாயாதிபதியாக வச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நல்லது செய்வோம், நான் உங்களை சரியாக நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னு அப்சலோம் என்ன செய்கிறார்? வருகிறவர்களை எல்லாம் கட்டி அணைத்து முத்தமிடுகிறார். முத்தமிடுதல். இந்த முத்தத்துக்கு நம்ம என்ன பெயர் கொடுக்கலாம் அப்படின்னா வஞ்சக முத்தம், வஞ்சகமான முத்தம். வெளியரங்கமாய் பார்க்கும்பொழுது அவன் அன்போடு நேசிப்பது போலதான் தெரியும். இன்றைக்கும் அநேக அரசியல் தலைவர்கள் இந்த நாட்களிலும் கூட அயல் நாட்டுக்கு போனால் கட்டி அணைத்து முத்தமிடுவார்கள். ஆனால் இங்கே உள்ளூருக்கு வந்தால் அங்கே அவர்களை பகைப்பார்கள், அவர்களை பகைப்பார். இதெல்லாம் ஒரு விதமான வஞ்சக அரசியல். ஆகவே முத்தமிடுதலை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கும் பொழுது முதலாவது நாம் கற்றுக்கொள்ளுகிற முத்தம் வஞ்சக முத்தம். இப்போ யார் முத்தமிடுகிறார்கள், யார் நம்மிடத்திலே பட்சமாய் பேசுகிறார்கள், அப்படி உள்ளத்திலே இருக்கிற காரியம் என்ன என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த ஜனங்கள் விளங்காமல் கொஞ்ச நாள் இப்படியே இருந்தாங்க. ஆனால் அப்சலோமுடைய காரியம் அங்கே சித்தியாகவில்லை. வஞ்சகம் ஒரு நாளும் கடைசி வரை அது நிலைத்திருக்காது. என்றாவது ஒரு நாள் அந்த வஞ்சகம் அவர்களை காட்டி கொடுத்து விடும். அப்சலோம் கர்வாலி மரத்திலே தொங்கி தன் உயிரை விட்டான் என்று பார்க்கிறோம். தாவீது ராஜாவுக்கு விரோதமாக வஞ்சகமான ஒரு அரசியல் பண்ணி எப்படியாவது இந்த ராஜாவிடத்தை பார்க்க போகிற இந்த ஜனங்கள் மக்கள் எல்லாம் என்னை நியாயாதிபதி ஆக்கிவிட்டால், நாம் வந்துவிட்டால் அதன் பிறகு ஆட்சி அதிகாரம் நம்முடைய கைகளிலே வந்துவிடும் என்று நேர்மையாய் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதை விட்டுவிட்டு வஞ்சகமாய் குறுக்கு வழியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வர விரும்புகிறான் அப்சலோம். ஆகவே இந்த அப்சலோம் இடுகிற இந்த முத்தம் வஞ்சக முத்தம் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க யூதாஸ் காரியோத்து ஒரு காரியம் செய்தார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த காரியம். கெத்செமனே தோட்டத்திலிருந்து இரவு முழுவதும் அவர் வேதனையோடு ஜெபித்து வெளியே வரும் பொழுது அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டான் யூதாஸ். யூதாஸ் காரியோத்து அவரை கட்டி அணைத்து முத்தமிடும் பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், சிநேகிதனே, என்னத்துக்காய் வந்திருக்கிறாய்? முத்தத்தினாலேயா மனுஷகுமாரனை நீ காட்டி கொடுக்கிறாய்? இந்த முத்தம் என்பது இஸ்ரேல் தேசத்தில் மிக உயர்ந்த ஒரு இடத்தை பெற்றிருந்தது. அந்த மேன்மையான மகிமையான அந்த முத்தத்தை இயேசு கிறிஸ்துவாகிய மனுஷ தெய்வ குமாரன் மனுஷகுமாரனை காட்டி கொடுப்பதற்காக அவன் பயன்படுத்தும் பொழுதுதான் ஆண்டவர் அவனை கடிந்து கொள்ளவில்லை. சிநேகிதனே என்றுதான் அவனை அழைத்தார். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்கள், யூதாஸ், முத்தத்தினாலேயா என்னை நீ காட்டி கொடுக்கிறாய்? என்றால் முத்தம் என்பது அவ்வளவு விசேஷமானது. அதை இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு காரியத்திற்கு நீ பயன்படுத்தி விட்டாயே என்றுதான்.
ஆண்டவர் அங்கே வேதனையோடு பேசினார் அவனிடத்தில். என்னை காட்டி கொடுக்கிறதை குறித்து அவர் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் யூதாஸ் அவர் சொன்னது, முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிறாய்? அது எவ்வளவு இழிவான செயல். ஆகவே யூதாஸ் காரியோத்தும் முத்தமிட்டார் இயேசுநாதரை காட்டி கொடுப்பதற்காக. இந்த முத்தத்தை துரோக முத்தம், துரோகம். ஆண்டவரோடு கூட முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் ஆண்டவர் வாழ்ந்தார். ஒரு மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்தார். அந்த மூன்றரை ஆண்டு ஊழியத்திலும் யூதாஸ் காரியோத்து ஆண்டவரோடே இருந்தார். ஆண்டவரோடே இருந்தார். இன்னும் கொஞ்சம் ஆழமாய் நம்ம சிந்தித்தா அவரோடு கூட பல இன மக்கள் சீஷர்களாக இருந்தாங்க. பனிரெண்டு சீஷர்களில் பல இனத்தை சேர்ந்தவர்கள் சீஷர்களாக இருந்தாங்க. இந்த யூதாஸ் காரியோத்து யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன். அவன் அவருடைய சொந்தக்காரன் கூட சொல்லலாம். இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள இந்த ஜாதி அரசியலை எடுத்து பார்த்தால் அன்றைக்கு இயேசுநாதரும் யூதாசும் ஒரே இனத்தை சேர்ந்தவர். ஆனால் தன் இனத்தை சேர்ந்தவனே அவரை துரோகம் செய்கிறார். மூன்றரை ஆண்டுகள் அவர் போட்ட சாப்பாடு, அவருடைய உப்பை தின்றவன் அவரையே காட்டி கொடுக்கும்படியாய் வந்து நிற்கிறான். துரோக முத்தம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலும் அநேகம் தரம் துரோகங்களை நம்ம சந்திக்கிறோம். நேற்று வரை நன்றாய் பேசுவது போல நம்மிடத்தில் நடிப்பார்கள். ஆனால் நம்முடைய முதுகுக்கு பின்னால் போய் வேறொரு காரியத்தை பேசுவார்கள். நமக்கே குழி வெட்டுவார்கள். அதுக்கு பெயர் தான் துரோக முத்தம். சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை கேள்விப்பட்டேன். ஒரு ஊழியக்காரர் என்னோடு பேசி கொண்டிருந்தார். ஒரு பெரிய பணக்கார ஒரு ஊழியர் நம்முடைய நாட்டில் இருக்கிறார். அவர் இப்பொழுதும் இருக்கிறார், ஊழியம் செய்கிறார். அவரை அவருக்கு நெருக்கமான மற்ற ஒரு ஊழியர், ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாய் அன்பாய் சிநேகமாய் பழகினார்கள். எப்படி மூன்றரை ஆண்டுகள் இயேசுநாதரோடு அந்த யூதாஸ் காரியோத்து இருந்தாரோ அதே போல நாட்கள் கடந்து சென்றது. நிறைய காணிக்கைகள் அந்த ஊழியருக்கு அந்த ஊழியருக்கு அதிகமாய் அந்த காணிக்கைகள் வரும்பொழுது எல்லாத்தையும் தன்னுடைய அக்கௌண்ட்டில் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய நெருங்கி பழகின நம்பிக்கைக்குரிய நண்பர் அல்லவா என்று சொல்லி கொஞ்சம் பணத்தை உங்களுடைய வங்கி கணக்குக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், நான் கேட்கும்போது நீங்கள் தந்தா போதும்னு சொல் சரின்னு சொல்கிறார். ஒரு பெரிய தொகையை அவருக்கு அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய். ஒரு கோடி ரூபாய் தன்னுடைய நண்பனுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறார். ஒரு மாதமானது. இத்தனை ஆண்டுகளும் அன்பாய் இருந்தவர் ஒரு கோடி ரூபாய் தன்னுடைய வங்கி கணக்குக்கு இந்த ஊழியர் நம்பி கொடுத்தாரு. அந்த ரூபாயை டெபாசிட் பண்ண பிறகு அவரிடத்துல போய், ஆண்டவர் உங்களோடு சேர்ந்து பயணிக்க எனக்கு அனுமதி இல்லை, அதனால் நாம் பிரிந்து விடுவோம் என்று பிரிந்து விட்டார். அப்படியானால் அந்த ரூபாயை தந்து விடுங்கள் என்றால் அது தர முடியாது, என்னுடைய அக்கௌண்டில் இருக்குது, எனக்கு கர்த்தர் கொடுத்த பணம் என்று துணிகரமாய், சமீபத்தில் நடந்தது நம்முடைய தமிழ்நாட்டில், துணிகரமாய் துணிகரமாய் பாவம் செய்கிறது. இதுக்கு பேர் தான் துரோக முத்தம். நட்பாய் பழகி கொண்டு, அன்பாய் பழகி கொண்டு, சிநேகிதர்களாய் இருந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரு சிறிய காரியத்துக்காக முற்றிலுமாய் மறுதலித்து செல். இதைத்தான் யூதாஸ் அன்றைக்கு செய்தார், துரோக முத்தம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்திலே முத்தம் என்பது இஸ்ரவேல் ஜனங்களுடைய நடுவிலே முத்தம் என்பது மிக விலை உயர்ந்த காரியம். ஒரு தகப்பன் இருந்தார், அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். மூத்தவன் தகப்பன் சொற்கேட்டு தகப்பனோடே வாழ்ந்து வந்தார். ஆனால் இளையவன் கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து தகப்பனுடைய சொத்துல வருகிற தன்னுடைய பங்கை வாங்கி கொண்டு அதை பணமாக்கி கொண்டு தூர தேசத்துக்கு போனான். எல்லாம் செலவழித்து போட்டான். எல்லாம் செலவழித்து பன்றியோடு பன்றியாய் அவன் மாறி போனான். அப்போதான் புத்தி தெளிந்தது அவனுக்கு. ஐயோ, என் தகப்பனார் வீட்டில் வேலைக்காரர்கள் கூட திருப்தியாக சாப்பிட்றாங்களே, நான் ஒன்று செய்கிறேன், நான் எழுந்து என் தகப்பனிடத்தில் போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாய் உமக்கு முன்பாய் பாவம் செய்தேன் என்று நான் அறிக்கையிட்டு ஒரு கூலிக்காரரில் ஒருவராய் என்னை வைத்துக் கொள்ளுங்கப்பான்னு சொல்லி நான் கேட்பேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்து அப்பாவை பார்க்க வருகிறான். ஆனால் மகன் தகப்பனுடைய அன்பை உதறி போன அந்த நிமிடத்தில் இருந்தே தகப்பன் மகன் எப்போ வருவானோ என்று அன்பின் மிகுதியினால் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான். அப்படி அந்த தகப்பன் காத்திருந்தார். அப்படி காத்திருந்தால் தூரத்திலே தன் மகன் வருவதைக் கண்டு அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு, கிழிந்த உடைகள், அவனுடைய தலையில எண்ணெய் இல்லை, பரட்டை தலை. ஏனென்றால் அவன் பன்றியோடு பன்றியாய் வறுமையை அனுபவித்து பன்றி தின்கிற தவிட்டை தின்க ஆசையாக இருந்தான், அதை கூட கொடுக்கலன்னா எவ்வளவு பசியோடு எப்படி ஒரு காரியத்தோடு அவன் வருவான் என்று பாருங்கள். தகப்பனுக்கு துரோகம் செய்து போனவன் தகப்பனை தேடி வருகிறான். தூரத்திலே அந்த தகப்பன் தன் மகனை கண்டு, வேதத்தில் எழுதியிருக்கு, மனதுருகி ஓடி தன் மகனை கட்டி அணைத்து, அந்த அழுக்கோட அவனை கட்டி அணைத்து அவனுடைய நெற்றியிலே முத்தமிட்டான்.
இஸ்ரேல் தேசத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஒரு தகப்பன் தன் மகனையோ மகளையோ கட்டி அணைத்து நெற்றியிலே முத்தமிடுவார்கள். அங்கே அப்படி நெற்றியிலே முத்தமிட்டால் என்ன பொருள்? மகனே, இந்த நிமிடம் வரை நான் முத்தமிடுகிற இந்த நிமிடம் வரை எனக்கு விரோதமாய் நீ செய்த எல்லா தவறுகளையும் மன்னிச்சிட்டேன்பா, எல்லா தவறுகளையும் மன்னித்து விட்டேன். முத்தம் என்பது மன்னிப்பின் அடையாளம். முத்தம் என்பது மன்னிப்பின் அடையாளம். ஆகவேதான் உன்னத பாட்டில் சூலமித்தியாள் பாடுவது போலதான் அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. சூலமித்தியாள் சொல்லுகிறாள், அவர் தமது வாயின் முத்தங்களினால் என்னை முத்தமிடுவாராக. ஆண்டவர் நம்மை முத்தமிடுக. ஆண்டவர் நம்மை முத்தமிடுகிறார் என்றால் என்ன பொருள்? என்னை மன்னித்து விட்டார் என்று பொருள். என்னை மன்னித்து விட்டார் என்று பொருள். ஆகவேதான் யூதாஸ் காரியோத்தினிடத்தில் ஆண்டவர் சொன்னார், முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிறாய்? நீ என்னை முத்தமிட்டால் என்ன பொருள்? எல்லா தவறுகளையும் நீ மன்னித்து விட்டேன் என்று சொல்கிற பொருள் அல்லவா? முத்தத்தினாலேயா மனுஷகுமாரனை நீ காட்டி கொடுக்கிறாய் என்று ஆண்டவர் வேதனையோடு அவனை பார்த்து கேட்டார். இஸ்ரேல் கலாச்சாரத்திலே முத்தம் மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறது. இன்றைக்கும் கூட நம்முடைய கிராமங்களிலே பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து அனுப்பும் பொழுது திருமண சடங்குகள் எல்லாம் முடிந்து மாப்பிள்ளையோடு தன் மகளை அனுப்புகிற அந்த ஒரு கட்டம் வரும் பொழுது தகப்பனார் தன் மண மகளை நெற்றியிலே முத்தமிட்டு அனுப்புவார் கண்ணீரோடு. இது இந்த கலாச்சாரத்தின் அடிப்படையிலே வந்ததுதான் அந்த முத்தமிடுதல். மகளே, இத்தனை வருடம் நான் உன்னை வளர்த்தேன், படிக்க வைத்தேன், ஆளாக்கினேன். இன்றைக்கு ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுத்து திருமணம் செய்து உன்னை நான் வேறொரு வீட்டுக்கு அனுப்புகிறேன். இந்த நாள் வரை நான் ஏதாயிலும் தவறு செய்ததாய் நீ உணர்ந்திருப்பாய் என்னால், அல்லது நீ எனக்கு விரோதமாய் பேசினது, மன வருத்தங்களை உண்டாக்கினது எல்லாவற்றையும் நான் மன்னித்து விடுகிறேன். மகளை அன்போடு புகுந்த வீட்டுக்கு அனுப்புகிற அந்த நிகழ்வு இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அன்றைக்கும் இஸ்ரேல் தேசத்தில் இந்த காரியம் இன்று வரை இருக்கிறது, முத்தமிடுதல். அப்ப முத்தமிடுதல் என்பது புனிதமானது, உன்னதமானது. அவனுடைய தவறுகளையெல்லாம் முற்றிலுமாய் மன்னிப்பதற்கான, சுட்டி காண்பி அதை குத்தி காண்பிப்பதல்ல, அப்படியே பாவங்களை மன்னிப்பதற்கு பெயர்தான் முத்தம். அவர் தமது வாயின் முத்தங்களினால் முத்தமிடுவாராக. இப்ப நேர பவுல் அப்போஸ்தலன் திருச்சபைக்கு எழுதுகிறார், சகோதரர்கள், நீங்கள் திருச்சபை கூடி வரும் பொழுது பரிசுத்த முத்தத்தோடு ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள் என்றால் என்ன பொருள்? நீ ஒரு சகோதர சர்ச்சைக்கு வந்த ஒரு சகோதரனுக்கு கை கொடுத்து பிரைஸ் the Lord என்று சொல்லி நீ வாழ்த்தினால் அந்த வாழ்த்துதல் எப்படி இருக்கணும்? அவன் மேல் உனக்கு இருக்கிற மனத்தாங்கல்கள், அவன் மேல் உனக்கு இருக்கிற மன வருத்தங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டு நீ வாழ்த்த வேண்டும். பல பிரச்சனைகளை மனதிலே வைத்துக்கொண்டு வெளியரங்கமாய் சிரித்து பேசி கைகுலுக்கி விட்டு வெளியே வந்த பிறகு அவனை குறித்து நீ தவறாய் பேசுவா, அவன் செய்த தவறுகளையும் சுட்டி காண்பிப்பாயானால் அந்த வாழ்த்துதலை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். சபை முடிந்து சமாதானத்தோடு நாம் வெளியே வரும் பொழுது சகோதரர்கள் ஒருவரை ஒருவர், சகோதரிகள் ஒருவரை ஒருவர் நாம் வாழ்த்துகிறோம். அப்படி வாழ்த்தும் போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்களை முற்றிலுமாய் மன்னித்து விட்டேன் என்று சொல்லி உள்ளத்திலிருந்து நீங்கள் வாழ்த்துங்கள். அந்த மன்னிப்பின் நிச்சயம் இருக்கணும். அந்த வாழ்த்துதல் தான் பரிசுத்த முத்தத்தோடு ஒருவரை ஒருவர் வாழ்த்துதல் என்று பொருள். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே இன்றைக்கு வேதத்தின் அடிப்படையிலே முத்தத்தின் மேன்மையை நான் அறிந்து கொண்டேன். இந்த ஜெப நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய வாயின் முத்தங்களினால் எங்களை முத்தமிடுவீராக. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு விரோதமாய் எத்தனையோ தவறுகளை செய்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தப்பு செய்கிறோம். உன்னத பாட்டு ஒன்று இரண்டிலே சொன்னது போல, நீர் உம்முடைய வாயின் முத்தங்களினால் எங்களை முத்தமிடுவீராக. இப்பொழுது எங்களுடைய சகல அக்கிரமங்களையும் பாவங்களையும் முற்றிலுமாய் நீர் மன்னிக்கிறதற்கு அடையாளமாய் உம்முடைய வாயின் முத்தங்களினால் எங்களை முத்தமிடுவாராக. ஆண்டவரே, அப்சலோமை போல வஞ்சக முத்தமோ, யூதாஸ் காரியோத்தை போல துரோக முத்தமோ நாங்கள் ஒரு நாளும் அப்படி முத்தமிட்டு விடாதபடி அவருடைய அக்கிரமங்களையும் துரோகங்களையும் வஞ்சகங்களையும் மன்னிக்கிற முத்தமாய் நாங்கள் மன்னிக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும்.
ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பரிசுத்த முத்தத்தோடு நாங்கள் அவர்களை மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவு நாங்கள் மன்னிப்பு எடுத்தவர்களாக, ஒருவரை ஒருவர் முற்றிலுமாய் மன்னித்தவர்களாக படுக்கைக்கு செல்ல எங்களுக்கு உதவி செய்தார்கள். முழு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.